திருச்சிற்றம்பலம். விநாயகப்ரபாவம் என்னும் நூலிலிருந்து ஒரு பகுதி. விநாயகர் என்னும் சொற்பொருளை விரிக்கும் கால் வி என்பது பல பொருள் காட்டும் ஒரு உபசர்க்கம். ஆகவே வி மேலான, நாயகர் தலைவர் எனப் பொருள்பட்டு தனக்கொரு தலைவரை வேண்டாது தலைவர் எனப்படுவார்க்கெல்லாம் தனிப்பெரும் தலைமைப்பதி தாமேயாய் விளங்குபவர் என்று பொருள்படும். வி என்றால் கல்வி, நாயகர் என்றால் தலைவர் எனவே தன்னை அடுத்தார்க்கு கல்வியைத் தருபவர். வி என்பது கண், கண்ணில் சிறந்த உறுப்பு இல்லாமை போல தன்னில் சிறந்த தலைவர் இல்லாதவர் விநாயகர். வி என்பது அறிவு, ஆகாசம் என்பன ஆகலின் ஜடாகாசமாகாது சிதாகாசம் எனப் பெறப்பட்டு அச்சிதாகாசத் தலைவர் விநாயகர் எனப் பொருள்படும். இதனை கம்கணபதயே என்னும் மந்திரத்தானும் உணர்க. வி தன்னின் மேலான, நாயகர் நாயகர் இல்லாதவர், துஷ்டர்களையும் இடையூறுகளையும் கண்டிப்போர் என இதற்கும் பொருள் கூறுவார்கள். கணபதி என்னும் பெயரும் அதனை வலியுறுத்தும். எவ்வாறு எனின் கணங்கள் பல்வேறு கூட்டங்கள். அவை பிரம்மகணம், தேவகணம், யக்ஷகணம், ராட்சசகணம், அசுரகணம், பூதகணம், பிசாசகணம், மனுஷகணம் முதலான. இவைகளுக்கெல்லாம் இந்த எல்லா கணங்களுக்கும் பதி ஆவது கணபதி என்று அந்த திருநாமம் உணர்த்திற்று. திருச்சிற்றம்பலம்.